எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நாளை இரவுக்குள் இந்த பொருள்களை உங்கள் தலையை சுற்றி போடுங்கள். இந்த மரத்தில் போட வேண்டும். வறுமை நீங்கும், தரித்திரம் தொலையும், பணக்கார கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். எப்போ பாரு கடன் பிரச்சனை. இந்த கடன்லேருந்து நான் எப்போ தான் வெளியே வருவேன்னு தெரியல. ஏதாவது ஒரு தரித்திரமான ஒரு நிலைமை, வீட்டில் வறட்சியான ஒரு நிலைமை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிற இந்த ரெமெடி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு வாரமும் இதை நீங்கள் செஞ்சுட்டு வருவீங்க. நல்லா இருந்துச்சுமா, இந்த வாரம் நான் பண்ணேன், எனக்கு ஓகேவா இருக்குது. ஆனால் எந்த ஒரு விஷயமுமே ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்ச உடனே நம்மளுக்கு பலன் தெரியாது. நாளடைவில் தான் தெரிய ஆரம்பிக்கும். எப்படி நம்மளுக்கு சித்த வைத்தியம் நாளடைவில் நம்ம உடம்புல ஊறி நம்மளுக்கு பலன் தருதோ அந்த மாதிரி தான் இந்த ரெமிடிஸ் எல்லாமே. தெய்வம் நின்றுதான் கொல்லும். எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தெய்வத்துக்கிட்ட கேட்டவுடனே கொடுக்கறது நம்மளுக்கு அப்போ நல்ல நேரமாக இருந்திருக்கலாம், நம்மளுக்கு கேட்ட உடனே சில விஷயம் நடந்திருக்கும். ஆனால் இந்த ஒரு மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செய்ய செய்ய நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை நம்பிக்கை வச்சு நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறது மூலியமாக நம்மளுக்கு கண்டிப்பாக பலன் தெரியுங்க. இப்போ நான் இந்த வீடியோவை இன்றைக்கி நான் போடுறேன், நாளைக்கு செய்யுங்கன்னு சொல்கிறேன். உங்களுக்கு இன்றைக்கே முடியும்னா கூட இன்றைக்கே கூட செய்யுங்க. இது என்னைக்கு வேணாலும் செய்யலாம். இதுக்கு நாள் கிழமை கிடையாது. ஆனால் மாலை நேரத்தில் பொழுது போகிறதுக்கு முன்னாடி இரவுக்குள்னு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி இரவுக்குள் போய் இதை நீங்கள் செஞ்சிடணும். காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தெல்லாம் இதை நம்ம செய்யக்கூடாது. நான் இப்போ வீடியோவில் காமிச்சிருக்கிறது என்னென்னா எள்ளு. இந்த எள்ளாகப்பட்டது நம்ம வீட்டில் எப்பவுமே வீட்டில் இருப்பு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சில்வர் டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வண்டு வராது. அதோட இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எள்ளு யார் எனாமாக கொடுத்தாலும் தானமாக கொடுத்தாலும் வாங்காதீங்க. எள்ளு மட்டும் யார்கிட்டேருந்து நம்ம ஃப்ரீயாக வாங்கவே கூடாது. அதுக்கு பதில் நம்ம ஒரு 11 ரூபாயோ இல்லை ஒரு 5 ரூபாயோ, அதுக்காக தான் நல்லெண்ணெய் கூட ஃப்ரீயாக வாங்கக்கூடாது. இதெல்லாம் நம்மளுக்கு என்ன வரும்னா கடன் வர நேரிடும். இதெல்லாம் சனி பகவானுக்குரிய ஒரு பொருட்கள். அதனால் நமக்கு கடன் வர நேரிடும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த பொருளெல்லாம் இனாமாக வாங்காதீங்க, இலவசமாக வாங்காதீங்க யார்கிட்டையும், சரிங்களா? கோவிலில் கூட யாரோ கொடுத்தாங்கம்மா, சரி எள்ளு நல்லது தானே, மகாலட்சுமி அம்சம் தானே, அதனால் வாங்கிட்டு வந்தேன்னு கூட இதை நீங்கள் வாங்காதீங்க. அடுத்தது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் தான் உங்களுக்கு ஆல்ரெடி சாதம் வைங்கன்னு சொல்லியிருக்கிறேன் காக்காவுக்கு. அந்த சாதம் நீங்கள் மிக்சர் வச்சா கூட அந்த மிக்சர் கூட சேர்த்து இந்த சாதம் வைக்கும் பொழுதும் அதில் ஒரு அரை ஸ்பூன் தயிர் விட்டு 4 எள்ளு 5 எள்ளு கண்ணுக்கே தெரியக்கூடாது. அது காக்கா தெரிஞ்ச கருப்பாக இருந்தால் காக்கா எடுக்காது. அதனால தான் சொல்கிறேன், எள்ளு எங்கேயோ மறைச்சி வச்சு அந்த சாதத்தை நீங்கள் வச்சு பாருங்கள். உங்களுடைய பாவ புண்ணியம் கழியாது, பாவங்கள் நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாமே படிப்படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ நான் ஒரு சின்ன நல்ல கருநீல துணி எடுத்திருக்கிறேன். கருநீலம் இருந்தாலும் ரொம்ப நல்லது, அப்படி இல்லைன்னா கருப்பு துணி இருந்தாலும் ரொம்ப நல்லது. இந்த துணியை நம்ம யூஸ் பண்ணணும். அதில் தான் இதில் சூட்சமம் இருக்குது. அது கூட 1 ரூபாய் நாணயம் வச்சுக்கணும். இது நம்ம இதை செய்யும் பொழுது உங்களுடைய மனசு முழுவதும் நம்ம மேலே தான் இருக்கணும். நம்ம குடும்பத்து மேலே, நம்ம பிள்ளைங்க மேலே தான் நம்மளுக்கு இருக்கணும். அது நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த பலன் நல்லா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்போ இந்த நான் என்ன பண்ணுறேன், முடிச்சு போடுறேன். இதை வந்து ஒரு இந்த நீல கலர் துணியில் இல்லை கருப்பு கலர் துணி கூட வச்சுக்கோங்க, இல்லை வெள்ளை கலர் துணி இருந்தாலும் இன்னும் நல்லது. இதை மாதிரி வச்சுக்கோங்க. நிறைய பேர் சொல்கிறோம் இல்லைங்களா, எள்ளு தீபம் போடாதீங்க அப்படின்னு. எள்ளு எப்படின்னா, எள்ளு இந்த மாதிரி மூட்டை கட்டி அதை சின்ன சின்ன அகல் விளக்கில் வச்சு எள்ளு தீபம் போடுறீங்க. அதற்கான பலன் உங்களுக்கு கிடைச்சிருந்தா, எனக்கு நல்லா இருந்துச்சுமா, நான் போட்டதுலேருந்து எனக்கு ஓகேவா இருக்குதுமான்னா போடுங்க. ஆனால் அதை விட இன்னொரு விஷயம், எள்ளு தீபம் எப்படி போடணும்னா, சின்னதாக எள்ளை பரப்பி கீழே இந்த இப்போ நான் கிண்ணத்தில் வச்சுருக்கேன்ல, அந்த எள்ளை கீழே பரப்பி அது மேலே 2 அகல் விளக்கு வச்சு விளக்கேற்றலாம். நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சனியின் தாக்கம், இந்த சனியின் தாக்கம் குறையும். இப்போ ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு ஒரு கர்மா இருக்குது, நம்ம மேலே ஏதோ ஒரு கண் திருஷ்டி இருக்குது, நம்ம மேலே ஏதோ ஒரு பாவம், நம்மளை ஒட்டிக்கிட்டு தான் இந்த மாதிரி நம்ம வாழ்க்கை ஃபுல்லும் கஷ்டப்படுறவங்க ஒரு நிமிரவே முடியாது அவங்களால, கொஞ்சம் கூட முன்னுக்கு வர மாட்டாங்க. ஏன்னா அடுத்தவங்களை பற்றி ஏதோ ஒன்று மட்டமாக பேசிக்கிட்டே இருக்கிறது, அவங்களுடைய தாழ்வு மனப்பான்மை எப்படி நம்ம வெளியே காட்டுறதுன்னு தெரியாமல் அடுத்தவங்களுடைய கர்மாவை அவங்க சுமந்துக்கிறது. உண்மைங்களா? இது நல்லா நல்லா நீங்கள் கவனித்து பாருங்களேன். அந்த அடுத்தவங்களுடைய கர்மாவை சுமந்துக்கிட்டு இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருப்பாங்க. 5 வருஷமாக பார்த்தாலும் அப்படியே தான் இருப்பாங்க, 10 வருஷம் பார்த்தாலும் அதே ரேஞ்சிலே தான் இருப்பாங்க, கொஞ்சம் கூட மேலே வரவே மாட்டாங்க. அதுக்காக தான் அடுத்தவங்களோட மனசை புண்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறது. நான் என் பிள்ளைங்களுக்காக இதை நான் சொல்லித்தரணும்னு நினைக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டுக்கிட்ட யாராவது ஒரு பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போய் ஏதாவது ஒரு காரியம் உங்களால் என்ன விஷயம் செஞ்சு தர முடியுமோ ஒரு விஷயம் அவங்களுக்கு செஞ்சுத்தாங்க. ஒரு கடைக்கு போயிட்டு வர்றது, ஒரு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து தர்றது, இதில் தவறே வராது. நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அந்த பெரியவங்களை எந்த மாதிரி நம்ம மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது நடக்கும். எப்போ பெரியவங்களை எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்களோ அவங்க மேலே வரவே முடியாது, பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, அப்படியே தான் இருப்பாங்க அவங்களால. சரி, இப்போ இந்த எள்ளு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடுவில் நான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன்னா, ஓ அப்படியா, ஏன்னா இது மார்வாடிகள் ரகசியமும் கூட. அந்த பெரியவங்களை மதிக்கிறது மார்வாடிகள், ஜெயின்ஸுன்னு சொல்லுவாங்க அவங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரங்களாக தான் ஆயிட்டே போவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரியவங்களை மதிக்கிறாங்க. அதனால் நீங்கள் இதை பின்பற்றுங்க, பெரியவங்களை மதிங்க. உங்கள் வீட்டில் பெரியவங்க இல்லைனாலும் அடுத்தவங்க வீட்டில் இருப்பாங்க. யாருக்காவது உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி செஞ்சுட்டு வாங்க. சரி, இப்போ இந்த எள்ளு கூட 1 ரூபாய் நாணயத்தை நான் முடிச்சு வச்சுருக்கேன். இதை என்னம்மா செய்யணும், இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போங்க. கோவில்கிட்ட அரச மரம் இருக்கும் கண்டிப்பாக. ஏதாவது ஒரு கோயில் உங்கள் வீட்டுக்கிட்ட அரச மரம்னு இருக்கும். அப்படி இல்லைன்னா பூவரச மரம் இருந்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா வேப்ப மரம். இந்த 3 மரத்தில் எந்த மரமாக இருந்தாலும் ஓகே தான். இந்த 3 மரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இதை கையில் வச்சுக்கிட்டு நான் வந்து ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ நான் பாவம் பண்ணியிருக்கிறேன், அந்த பாவம் என்னை விட்டு அகல வேண்டும், எனக்கு இந்த தரித்திரம் நிலைமை எனக்கு என்னை விட்டு நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தலையை 11 முறை சுற்றுங்க. அந்த கையில் வச்சுக்கிட்டு வலது கையில் உள்ளங்கையில் நல்லா கையை மூடிக்கோங்க. 11 முறை சுற்றி அந்த அரச மரத்துக்கிட்ட போட்டுட்டு வந்துருங்க. இந்த எள்ளும் இந்த 1 ரூபாய் நாணயமும் நீங்கள் போட்டுட்டு வர்றது மூலியமாக நிஜமாக சொல்கிறேங்க, ஒரு ஒரு வாரம் நீங்கள் செய்வீங்க. நீங்கள் ஒரு வாரம் செஞ்ச உடனே அந்த வாரமே நம்மளுக்கு நல்ல ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அப்புறம் அப்புறம் நீங்கள் செய்ய செய்ய நாலு இடவில் பாருங்களேன், ஒரு வருஷம் 2 வருஷம் ஆன உடனே நல்ல ஒரு மேலே போகிறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது. ஒரு வருஷம் அதுக்காக அம்மா இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு ஒரு வருஷம் காத்திருக்கணுமான்னு நினைக்காதீங்க. செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு பரிகாரம் உங்களுக்கு செட் ஆகுது, இந்த விளக்கு நான் ஏற்றினேன் எனக்கு ஓகேவா இருக்குதுன்னா அதை தொடர்ந்து செய்யுங்க, தப்பு கிடையாது. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து எனக்கு இந்த வருஷம் நல்லா இருக்குது, கால் வலி இல்லாமல் இருக்கிறேன், நோய் நொடி இல்லாமல் இருக்கிறேன்னா தொடர்ந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். இதை நீங்கள் பின்பற்றுங்க. திரும்பி பார்க்காம வந்துடுங்க. 11 முறை. இது நாளைக்கு வியாழக்கிழமையிலையும் செய்யலாம், இன்றைக்கும் செய்யலாம், இல்லை வர சனிக்கிழமை செய்யலாம். என்றைக்கு உங்களுக்கு டைம் இருக்கோ இதை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த எள்ளுன்றது அதே மாதிரி கடையில் போயிட்டு நீங்கள் பொழுது போய் எள்ளு கேட்டு பாருங்களேன், கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி மகாலட்சுமி அம்சம் பொருந்தி அந்த எள்ளை நம்ம வீட்டில் வச்சுக்கோங்க, நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.